ஆரூரன் ஆரூர் அம்மானுக்கானே. இதை மலிந்த வேண்ணம் எரிவற்கடியேன் ஏனா.
திருக்கைலாய பரம்பரை தருமபுர ஆதீனம் 27வது குருமணிகள் குருவருளாலும் மதுரை சொக்கநாதர் திருவருளாலும் இந்த நன்னாளிலே அடியார்கள் முன்னால் சிறப்புலி நாயனார் பற்றி சில வார்த்தைகள் பேச திருவருள் கூட்டியுள்ளது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையான் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. சிறப்புலி நாயனார் அவரை பற்றி சொல்வதற்கு முன் இது வார்கொண்ட வனமுலையால் சர்க்கத்தில் வருகிறது திருத்தொண்ட தொகையில். இந்த சிறப்புலி நாயனாருடைய மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், அவர் வெகு காலம் வாழ்ந்தவர் நாயனார். பிறந்த ஊரும் திருவாக்கூர், சமாதி அடைந்த ஊரும் திருவாக்கூர், ஸ்தலம் ஆக்கூர் என்கின்ற திருவாக்கூர். குலம் இவர் அந்தணர் குலத்தை சேர்ந்தவர். கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரத்தில் சமாதி அடைந்தவர். இவருடைய மிக சிறந்த குணம் என்னவென்றால், அடியார்களிடம் இன்மொழி பேசி அன்னதானம் செய்பவர். அடியார்களிடம் இன்மொழி பேசி அன்னதானம் செய்பவர். முக்கியமாக அன்னதானத்திற்கு தான் இவர் மிக மிக சிறப்பு. இந்த அவரை பற்றி சொல்லும் பொழுது முதலில் ஸ்தலத்தை பற்றி சில விவரங்கள் சொல்லியாக வேண்டும். அதில் பெருமான் பெயர் தான் தோன்றீஸ்வரர் ஆக்கூர். அம்பாள் பெயர் வால் நெடுங்கண்ணியம்மன். வால் நெடுங்கண்ணியம்மன். இந்த ஊர் திருவாக்கூர் என்று சொன்னாலும் கோவில் இருக்கும் இடத்தின் பெயர் தான் தோன்றி மாடம். தான் தோன்றி மாடம் என்பது அந்த கோவிலின் பெயர். ஸ்தலத்திலே உள்ள கோவிலின் பெயர் தான் தோன்றி மாடம். இது காவிரி பொன்னி நதியின் தென்கரையில் உள்ள ஸ்தலம். தென்கரையில் உள்ள ஸ்தலம் மயிலாடுதுறையிலிருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இவரை பற்றி திருத்தொண்ட தொகையில் சுந்தரர் 7ஆம் நூற்றாண்டு திருத்தொண்டர் தொகையில் சுந்தரர் சொல்லும் வார்த்தை, சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன், சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என சுந்தரர் பாடுகிறார். இந்த கோவிலிலே ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், கோச்செங்கட் சோழன் கட்டிய யானை ஏற முடியாத மாடக்கோவில். மொத்தம் 70 கோயில்கள் உள்ளன. அதில் இது ஒரு முக்கியமான ஸ்தலம், யானை ஏற முடியாத மாடக்கோவில். அதில் உள்ள சூட்சுமத்தையும் நாம் சொல்ல வேண்டும். ஆனால் சைவ சித்தாந்த பாடத்தில் இது கர்மா சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். இது இந்த கோச்செங்கட் சோழன் இது 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில். இதில் நிறைய விஷயங்கள், நிறைய திருப்பணிகள் செய்தது அந்த மன்னன். அவன் முற்பிறவியில் திருவானைக்கோவில் ஸ்தலத்திலே சிலந்தியாக பிறந்தான். திருவானைக்கோவில் ஸ்தலத்திலே சிலந்தியாக பிறந்தான். அந்த ஸ்தலத்திலே ஒரு யானையும் இருந்தது, சிலந்தியும் இருந்தது. யானையும் இருந்தது, சிலந்தியும் இருந்தது. இதில் சைவம் எங்கே வருகிறது என்னவென்றால், அங்கே சிவலிங்கத்திற்கு மேலே ஒரு அழகான ஒரு கூரை போல அதை வலையை பின்னி இருந்தது சிலந்தி. அது சிவனுக்காக, சிவன் மேல் உள்ள சிவ பக்தியால் அந்த சிவலிங்கத்திற்கு மேல் ஒரு வலையை கட்டியிருந்தது. ஆனால் அங்கு வந்த யானை அதுவும் சிவன் மேல் உள்ள பக்தியால் இது என்ன வெறும் தூசியா இருக்கே என்று சொல்லி எல்லாவற்றையும் களைத்து போட்டுவிட்டது. எல்லாவற்றையும் களைத்து போட்டுவிட்டதால் சிலந்திக்கும் யானைக்கும் ஒரு பகை உண்டானது. அந்த பகையுடனே அடுத்த பிறவி எடுத்த சிலந்தி எப்படி இருந்தது என்னவென்றால், யானை ஒரு நல்ல எண்ணத்தில் வினை கழிவு முடிந்த யானை எல்லா கர்மாக்களையும் முடித்து விட்டதால் அதற்கு முக்தி கிடைத்து விட்டது என்று புராணத்தில் செய்தி வருகிறது. ஆனால் சிலந்தி நம்ம சிவனுக்காக நம்ம ஒரு கூரை கட்டினோமே, அது அந்த யானை எல்லாத்தையும் அழிச்சிருச்சேங்கிற ஒரு பகையோடு இறந்ததனால் அதற்கு இன்னொரு பிறவி சிவபெருமானால் கொடுக்கப்பட்டது. என்ன பிறவி என்னவென்றால், என் கோவிலை அழித்து விட்டாயே என்ற பகையை அதுக்கு நேர் எதிர்மறையாக நீ நிறைய கோவில் கட்டுவதற்காக உள்ள செல்வம், புகழ், பதவி, அதிகாரம், செல்வாக்கு எல்லாம் உடைய ஒரு மன்னனாக ஒரு பிறவியை சிவபெருமான் கொடுத்தார். இதுதான் நம்ம சைவ சித்தாந்த செய்தி. அவர் அதே பகையை காண்பிப்பதற்காக யானை மட்டும் வரக்கூடாது என்கின்ற இதிலேயே ஒவ்வொரு கோயிலோட மூலஸ்தானமும் கிட்டத்தட்ட 10-15 அடி உயரத்தில் இருக்கும். அந்த படியெல்லாம் ரொம்ப உயரமாக இருக்கும், யானை ஏறவே முடியாது. ஸோ அந்த பகையும் தீர்ந்தது. அதோடு அந்த கோச்செங்கச்சோழரோட அந்த பிறவிலே முக்தி அடைந்தார். அந்த அளவுக்கு அது முக்கியமான இன்னொருத்தருடைய முக்தி கொடுக்கிற வேண்டிய ஸ்தலம் அது தான் தோன்றீஸ்வரம். அதே தான் தோன்றீஸ்வரத்தில் தான் நம் சிறப்புலி நாயனாரும் அவதரித்தார். அங்கேயே அவருடைய அருள் பெற்று அவரிடம் விண்ணப்பம் செய்து அவரை வரவைத்தார். வரவைக்கும் அளவுக்கு அவருக்கு அருளாற்றல் இருந்தது. அது முற்பிறவி ஆற்றல். அது இது 1500 ஆண்டுக்கு முன்புடைய கோயில் என்று சொன்னோம். இதில் சேக்கிழார் சிறப்புலி நாயனாரை வள்ளல் என்கிறார். இந்த வள்ளல் என்கிற வார்த்தை நாம் 4 இடத்தில் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நாம் வள்ளல் என்றாலே நமக்கு சின்ன வயதில் தெரிந்தது கர்ணன் தான் மிகப்பெரிய வள்ளல் என்று சொல்லுவோம். அவரே முதல் வள்ளல் என்று சொல்லிக் கொண்டால் கூட, அடுத்தது நம்ம தமிழ்நாட்டில் அதியமான், முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, இதெல்லாம் மிகப்பெரிய வள்ளல் என்பார்கள். அடுத்து இந்த காலத்திலே ஒரு 300-350 வருடங்களில் வடலூர் ராமலிங்கமலை வள்ளல் என்போம். ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்னால் பதிகத்தில் அழகாக சேக்கிழார் பாடியுள்ளார். அறத்தினில் மிக்க மேன்மை அந்தணர் ஆக்கூர் தன்னில் மறைபெரு வள்ளலார் வன் சிறப்புலியார். வள்ளலார் என்கிறார். வள்ளலார் என்று சொல்லும் பொழுது வன் சிறப்புலியார் என்கின்ற வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறார். வன் என்றால் வலிமை என்று பொருள். சிறப்புலியார் ஒரு வேதம் படித்த வேள்வி செய்யும் அந்தணர். அவருக்கு ஏன் வன் என்கின்ற வார்த்தையை சேக்கிழார் சொன்னார் என்றால், வகுப்பில் அழகாக சொல்வார்கள், மிக மிக அருமையாக அன்னதானம் செய்யும் பொழுது வந்த அடியவர்கள் அனைவருக்கும் இன்முகம் பேசி எல்லோருக்கும் அன்னதானம் செய்வதில் மிக மிக சிறப்பு வாய்ந்தவர். அந்த சிறப்பிற்காகத்தான் அந்த வன் என்கின்ற வார்த்தை என்று வகுப்பில் சொல்வார்கள். வள்ளலார் என்று இன்மேல் எங்கு சொன்னாலும் நமக்கு சிறப்புலி நாயனார் என்கின்ற பேர் தான் ஞாபகம் வர வேண்டும். உலகத்தில் எங்கு அன்னதானம் நடந்தாலும், அது எங்கு நடந்தாலும், அது அப்பூதி அடிகள் காலத்திலிருந்து, சிறப்புலி நாயனார் காலத்திலிருந்து, வரலாறிலிருந்து, ஈவன் நாம் செய்யும் எந்த ஒரு அன்னதானத்திலையும் அதற்கு நம் சிறப்புலி நாயனார் கூடவே இருக்கிறார். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் சமாதி அடைந்தவர்கள், இப்போ வைஷ்ணவத்தில் கூட சொல்லுவாங்க, நரசிம்மர் எப்போதும் இருப்பார், ஆனால் கார்த்திகை மாதத்துல தான் கண்ணு வச்சு பார்ப்பார், அவரை போய் அங்கே பார்க்கணும் பார்க்குமாங்க. எல்லா வைஷ்ணவர்களும் நரசிம்ம சுவாமிஜியை இது பண்ணுறதுக்காக கார்த்திகை மாதம் போவாங்க. கார்த்திகை மாதம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சைவத்தில் நமக்கு கந்த பெருமாளுக்கு முக்கியமாக ஞானம் கிடைக்க வேண்டிய இந்த பௌர்ணமி தினத்தன்று கார்த்திகை மாதம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த கார்த்திகை மாதத்தில் இவர் பரிபூர்ணம் அடைந்தது அதை விட மிக சிறப்பு என்று சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தது இவர் ஐந்தெழுத்து சொல்லியே எல்லா அடியார்களையும் ஒரு உபசரிப்பார். ஐந்தெழுத்து சொல் எப்பொழுதும் முப்பொழுதும் ஐந்தெழுத்தையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதே போல் யாகங்கள் வேள்விகள் செய்யும் வேதியர் குலத்தில் உள்ளவர்களால் முடிந்தவரை அவர் ஆக்கூர் தான் தோன்றி மடத்திலேயோ அல்லது அவருடைய மடத்திலேயோ எப்பொழுதும் வேள்விகளை செய்து கொண்டே இருப்பார். அங்கே வருவர் அனைவருக்கும் இன்முகத்தோடு அன்னதானம் செய்வார். அதே போல் செய்து கொண்டே இருக்கும்பொழுதுதான் ஒரு தடவை இவர் விண்ணப்பம் செய்கிறார். நான் 1000 பேருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் என்று தான் தோன்றீஸ்வரரிடம் விண்ணப்பம் வைக்கிறார். விண்ணப்பம் வைத்த பிறகு நல்ல சகுனம் கிடைத்ததனால் அதே போல நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வேள்வி செய்கிறார். எல்லாருக்கும் அன்னதானம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. எல்லோரும் அந்த மடத்துக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள். 100, 200, 300, 400, 500, 900 வந்து விட்டார்கள். 999 பேரும் வந்து விட்டார்கள். எல்லாருக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு மட்டும் மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. நம்ம இப்போ எல்லாம் வந்து உட்காந்தாச்சே, 1000 இலை போட்டாச்சே, ஆனால் 999 தான் நம்ம போட்டிருக்கோம், இன்னும் ஒன்று குறையுதுன்னு ரொம்ப ஒரு வெக்கி தலை குனிகிறார். ஆனால் சாப்பாடு அன்னதானமும் முடிந்து விடுகிறது. ஆனால் 1000 இலையிலும் 1000 பேர் சாப்பிட்டிருக்கிறார்கள். இது எப்படி என்று பார்க்கும்பொழுது சிவபெருமானே தான் தோன்றீஸ்வரரே ஒரு வயதான சிவக்கோலத்தில் வந்து சாப்பிட்டு விட்டு வெளியே வரும்பொழுது அனைவருக்கும் அவர் காட்சி கொடுத்தார் என்கின்று சேக்கிழார் பதிவு செய்கிறார். ஸோ 1000 வருடங்களுக்கு முன்னால் 1000 பேர் சாப்பிடும்போது அதில் ஒருத்தராக வந்த தான் தோன்றீஸ்வரர் எல்லோருக்கும் காட்சி கொடுத்தார் என்று பதிவு செய்கிறார். அதனால் அவருக்கு 1000த்தில் ஒருவர் என பெயர் பெற்றார். தான் தோன்றீஸ்வரருக்கு இன்னொரு பெயர் 1000த்தில் ஒருவர். இது ஒன்று. அடுத்தது, இவர் அன்னதானம் செய்து கொண்டே இருந்தார். அன்னதானத்திலேயே செய்து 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 இவர் இந்த இடத்தை வாங்கினார் என்று சொல்லும்போது அன்னதானத்தை பற்றி நாம் சில வார்த்தைகள் சொல்ல வேண்டியிருக்கிறது. இதில் அதற்கு முன்னால் சிறப்புலி நாயனாரை பற்றிய ஒரு பாடல். புவனியில் பூதியும் சாதனமும் பொலிவார்ந்து வந்த தவநியமர்க்கு சிறப்பு செய் தத்துவ காரணனாம் அவனியில் கீர்த்தி தென் ஆக்கூர் அதிபன் அருமறையோன் சிவன் நியமந்தலை நின்ற தொல் சீர் நன் சிறப்புலியே என்று சொல்கிறார்கள். இதில் புவனியில் பூதியும் சாதனமும், பூதி என்றால் உபதி திருநீர், சாதனமும் என்றால் இவர் சாதனம் என்பது பஞ்ச வித ஐந்தெழுத்து மந்திரம் சொல்லி வேள்வியை செய்தல். அதில் தவ நியமர்க்கு சிறப்பு செய் தத்துவ காரணமாம். இதில் சிவபெருமானுக்கு சிறப்பு செய்வதற்கு அது ஒரு வார்த்தையை ஒரு இவர் சொல்கிறார். இவர் எப்பொழுதும் சொல்வாராம், செல்வம் சிவனுடையது, இங்கு உள்ள அனைத்து செல்வமும் சிவனுடையது, ஆனால் சிவனடியாருக்கு இது உரியது. வார்த்தையை நல்லா பண்ணுங்க. அனைத்து செல்வமும் சிவனுடையது, ஆனால் சிவனடியாருக்கு இது உரியது என்று சொல்லியே அன்னதானம் செய்வாராம். எப்பொழுதும் அதை சொல்லும்போது ஐந்தெழுத்து சொல்லிதான் அவர் சொல்வாராம். அது ஒரு தகவல். இன்னொன்று, அன்னதானத்தை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்த திருஞான சம்பந்தர் மட்டிட்ட புன்னகை என்று பதிகம் பாடுகிறார். அது அந்த காலத்தில் புன்னை வனமாக இருந்தது. எப்போது என்றால் 1000மா 2000மா 3000மா எந்த தெரியாது. மட்டிட்ட புன்னை என்றுதான் திருஞான சம்பந்தர் பாடுகிறார். அந்த மட்டிட்ட புன்னை என்கின்ற பதிகத்தை ஒட்டி சேக்கிழாரும் பாடுகிறார். அதில் அன்னதானத்தை பற்றி மிக சிறப்பாக பாடுகிறார். அந்த பாட்டு பெரிய புராணத்தில் பூம்பாவையின் சிறப்பு பற்றி சேக்கிழார் பாடுகிறார். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டார் தல உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என உரைப்பார். இதில் முக்கியமான வரி என்னவென்றால், மண்ணில் பிறந்ததற்கு பெரும்பயன் என்னவென்றால் மதிசூடும் அண்ணலார். மதிசூடும் அண்ணலார் என்றால் சிவபெருமான். அவரின் அடியார் தம்மை அமுது செய்வித்தல். சிவபெருமானை யார் யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களுடைய அடியார்களுக்கு அமுது செய்வித்தல் என்று சேக்கிழார் பூம்பாவையின் சிறப்பு பற்றி பாடுகிறார். இன்னொரு பதிகம் ஒன்று முக்கியமாக இதில் சொல்ல வேண்டியது, இது சேக்கிழார் சிறப்புலி நாயனாரை பற்றி பாடுவது. ஆளும் அங்கணருக்கு அன்பர் அணைந்த போது அடியில் தாழ்ந்து, ஒரு அடியார்கள் வரும்போது அடியில் தாழ்ந்து மூலும் ஆதரவு பொங்க முன்பு நின்று இனிய குறி, எப்பொழுதும் இன் சொல்லே பேசுவார், இனிய குறி நாளும் நல் அமுதம் ஊட்டி. எப்பொழுதும், அதாவது இப்பெல்லாம் அன்னதானத்தை மத்தியானம் மட்டும் 12 மணிக்கு போட்டு அனுப்பிச்சு விட்றாங்க. இவர் நாளும் நல் அமுதம் ஊட்டி, எப்போ வந்தாலும் அமுதம் கிடைக்கும். நல் அமுதம் என்றால் இங்கு சோறு, அமுதம் ஊட்டி நயந்தனை எல்லாம் நல்கி நீளும் இன்பத்துள் தங்கி நிதிமழை மாறி போன்றார். மாறி போன்றார், மேகம் போல அவர் வள்ளல் தன்மையோடு இருந்தார் என்கிறார். அதே போல செல்வம் சிவனுடையது, சிவனடியாருக்கு இது உரியது என்பதை அருணகிரிநாதர் ஒரு அழகாக ஒரு வரியில் திருப்புகழில் சொல்கிறார். கரவாது இடுவாய் வடிவேல் இறைதான் நினையாய், கரவாது இடுவாய் வடிவேல் இறைதான் நினைவாய் என்கின்றார் அருணகிரிநாதர். சிவனடியாருக்கு இது உரியது என்று ஆறாத காதலுடன் தாராளமாக தருவதே அடியார்க்குரிய அரிய பண்பாகும். இந்த அரிய பண்போடு தான் சிறப்புலி நாயனார் வாழ்ந்தார், வெகு காலம் வாழ்ந்தார். ஒரு கார்த்திகை பூராட நட்சத்திரத்திலே அவர் சிவனடி சேர்ந்தார் என்கின்ற இவருடைய வரலாறு சொல்கிறது. இத்துடன் இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன்.